பால் அரைஞ்ச கட்டடத்துல உட்கார்ந்திருந்த அந்த துறவி கிட்ட போய் அந்த ராஜா கேக்குறான், சாமி எனக்கு அடிக்கடி கோவம் வருது, கோவங்கிறது ஒரு அரசருக்கு நல்லதுனாலும் எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவம் வருது, அதனால எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த துறவி, ஆமா நீ கோவப்படுறதுனால உன் மனைவி உன்னை விட்டு போயிருவா, உன் கோவத்தை உனக்கு எதிராவே திருப்பி உன்னை சுத்தி இருக்கிற சில மந்திரிகள் உனக்கு எதிராக சதி பண்ணுவாங்க, நீ உன் மனைவி இழந்து நாடு இழந்து நகரம் இழந்து மக்களை இழந்து நடு தெருவுல வந்து நிப்ப. இப்படி அந்த துறவி சொன்னதும் அரசருக்கு கோவம் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம், எதை வச்சு நீ அப்படி சொல்ற அப்படின்னு கத்தியை எடுத்து துறவி கழுத்துல வச்சு அரசன் கோவத்தோட கேட்டான். அதுக்கு அந்த துறவி, நான் வேற யாரும் இல்ல, நான் தான் ரெங்க நாட்டு மன்னன் ரவிவர்மன், நீ சொன்ன அந்த கோபம் என்கிட்ட இருந்ததுனாலதான் எல்லாத்தையும் நான் இழந்து நடுத்தெருவுக்கு வந்து பக்குவப்பட்டு இப்ப துறவியாகி இங்க உட்கார்ந்திருக்கேன், நான் தான் ஆதாரம் அப்படின்னு சொன்னதும் மன்னன் தவற உணர்ந்து துறவி கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிடுறான். இப்ப துறவி பக்கத்துல இருந்த அவருடைய உதவியாளன் ஆச்சரியத்தோட, சாமி நீங்க தான் ரெங்க நாட்டு மன்னனா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அந்த துறவி, இல்லையப்பா நான் பொய் சொன்னேன், கோவப்பட்டா அறிவு வேலை செய்யாதுங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். உதவியாளன் பொய் சொல்றது தப்பு இல்லையா சாமி அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அந்த துறவி சொன்ன பதில், நம்ம சொல்ற பொய் நன்மையை விளைவிக்கும் அப்படின்னா தப்பு இல்ல அப்படிங்கிறாரு.